அத்தியாயம் நாற்பத்தாறு. அடிபட்ட சிங்கம் வஞ்சமுடன் காத்திருக்கும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இவனை நம்ம சிங்கம்னு சொல்லி சிங்கத்தை பங்கம் பண்ணக்கூடாது. அதனால பயபுள்ளைய குள்ளநரின்னு வேணும்னா சொல்லிப்போம். சரி, அதாகப்பட்டது. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நம்ம விருமாண்டி ரொம்ப வீராப்பா போனாப்புல சித்துவ சில்லறையா செதற வைக்கணும்னு. ஆனா நம்ம பையன் ஒரே ஒரு ஷூட்டிங் போட்டு அவனை ஓட விட்டுட்டான். பயத்தை காட்டிட்டானுங்க பரமா. அதே மொமெண்ட் தான் இங்கேயும். கொஞ்ச நேரத்துக்குள்ள இங்கேயும் பயத்தை காட்டிட்டான். காலில் போடப்பட்ட கட்டுடன் எங்கோ வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தான் விருமாண்டி. அவனுக்கு சித்துவிடம் இறைஞ்சி நின்றதை விட தன் ஆட்கள் முன்னே அப்படி நின்று விட்டோம் என்பதுதான் அவன் வெறி. அவன் செய்யும் வேலைக்கு பணம் பதவியை விட முக்கியமானது அந்த பயம்தான். அந்த பயத்தை வைத்துதான் அத்தனை பேரையும் தன் கைக்குள் வைத்திருக்கிறான். ஆனால் அந்த பயத்தை அழிக்கும்படி ஒரு காரியத்தை செய்து விட்டான் சித்து. இதுவரை தன்னை பார்த்தாலே பத்தடி பயந்து நிற்கும் அவன் ஆட்கள் இன்று அந்த பயமெல்லாம் மறைந்து தண்ணீர் சொம்பை கூட டொம் என்று கொண்டு வந்து வைத்தார்கள். அது மட்டுமா, அவன் முன்னே தண்ணீர் குடிக்க கூட பயம் கொள்பவர்கள் தைரியமாக நின்று சிகரெட்டே அடித்தார்கள். அவன் அழைக்கும் முன்னே வந்து முன்னாடி நிற்பவர்கள் இப்பொழுது அவன் மூன்று முறை அழைத்த பின்னே வந்து நின்றார்கள். விருமாண்டி என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல, ஒரு பிராண்டாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் ஒரே நாளில் சில்லு சில்லாக உடைந்து போனது போல் இருந்தது அவனுக்கு. ஏ, இங்கு வாடா என்று சற்று தள்ளி நின்று எதையோ பேசிக் கொண்டிருந்தவனை அழைத்தான் விருமாண்டி. அவனோ அங்கும் இங்கும் சென்று கொஞ்சம் தாமதமாக தான் வந்தான். அடுத்த நொடி படார் என்று ஒரு சத்தத்துடன் அவனின் அலறல் சத்தமும் கேட்டது. அந்த சத்தம் கேட்டு அந்த பக்கம் ஒதுங்கி நின்றவர்கள் எல்லாம் ஓடி வந்து பார்க்கும் பொழுது மாட்டு வண்டியில் இருக்கும் அச்சாணியை எடுத்து அவன் கழுத்தில் குத்தியிருந்தான் விருமாண்டி. அவன் இரத்த கிளறியாக கீழே விழுந்து துடித்துக் கொண்டிருந்தான். அவ்வளவுதான். இப்பொழுது அத்தனை பேரின் முகத்திலும் அதே பயம் மீட்டெடுக்கப்பட்டது வெற்றிகரமாக. என்னங்கடா, என்னை பார்த்தா முட்டா மாதிரி தெரியுதா? அம்புட்டு பேருக்கும் பயம் விட்டு போச்சு அப்படித்தானே? இனி எவனாவது பெரிய மயிர் மாதிரி நடந்துகிட்டா பாத்தீங்கல்ல, இதே நிலைமைதான் அத்தனை பேருக்கும் என்று நக்கல் சிரிப்பு சிரித்தவன் அந்த ரத்தம் படிந்த அச்சாணியை உருவி பக்கத்தில் இருந்தவனின் வெள்ளை சட்டையில் துடைத்தான். அவனுக்கு என்னை பத்தி தெரியாம கை வச்சுட்டான். இப்ப நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் இது. அவளை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். எங்கடா என் மாமன் லிங்கம் என்றான் இதழில் தவழ்ந்த வெள்ள புன்னகையுடன்.
தோட்டத்து பக்கம் போயிருக்காருன்னு பக்கத்தில் நின்றவன் பம்மி கொண்டே சொன்னான். அப்படியா? மாமாவ அழுங்காம குலுங்காம பார்சல் பண்ணி கொண்டு வாங்கடா. என் மாமனை வச்சுதான் அந்த புள்ளிமான பிடிக்க போறேன் என்று என்னமோ வில்லத்தனமான திட்டம் வகுத்து விட்டான் அவன். சித்து வீட்டில் மாப்பிள்ளை வீட்டார் அத்தனை பேரும் கூடியிருந்தார்கள். என்ன சித்தார்த், அவசரமா கிளம்பி வர சொன்னீங்க? இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம், இப்ப எதுக்கு வர சொன்னீங்க என்று மாப்பிள்ளை வீட்டார் அந்த ஃபில்டர் காஃபியை உறிஞ்சி குடித்தபடி கேட்டனர். சித்தார்த் பெருமூச்சுடன் வெண்ணிலாவை திரும்பி பார்த்தான். அவளோ சொல்லு என்பதனை போல் கண்களை காட்டினாள். வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, என்ன மன்னிச்சிருங்க, இந்த கல்யாணம் நடக்காது என்று பட்டென்று விஷயத்தை போட்டு உடைத்து விட்டான். என்ன என்னப்பா சொல்ற? எதுக்கு எதுக்கு இந்த கல்யாணம் நடக்காது? எல்லாமே பண்ணியாச்சு, கல்யாண வேலையும் நடக்குது. இப்ப வந்து கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? சுஜாவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதான் காரணம். அவ சம்மதம் கேட்காம நான் கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டேன். எல்லாரும் இங்கிருந்து போயிருங்க என்று வாசலை நோக்கி கையை காட்டினான் சித்து. ஐ சுஜி எனக்கு தான் என்று பல்லை காட்டிய ருத்ரன் பட்டென்று போன் அடிக்கும் சத்தம் கேட்டு அலறி அடித்து எழுந்து அமர்ந்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது அனைத்தும் கனவு என்று. கனவா? உஃப், நான் கூட நிஜம்னு நினைச்சேன். ஆனாலும் நிச்சயம் அவங்க கல்யாணம் நடக்காது என்று கொட்டாவி விட்டபடி பல்லை விளக்கியவன் மீண்டும் மீண்டும் போன் அடிக்கும் சத்தம் கேட்டு போனை அட்டன் பண்ணி காதில் வைத்தான். மறுபக்கம் சித்து தான் அழைத்திருந்தான். இவன் எதுக்கு இவ்ளோ காலையில போன் பண்றான் என்று போனை ஸ்பீக்கரில் போட்டு வைத்தான். சொல்லுடா பங்காளி, இவ்ளோ சீக்கிரம் கால் பண்ணியிருக்க, என்ன விஷயம்? என்கிட்ட பேசாம இருக்க முடியலையோ? ம் ஆமா, உன்கிட்ட சொல்லாமலும் என்னால எதையும் பண்ண முடியல. அதுதான் முக்கியமான விஷயத்த சொல்ல கால் பண்ணேன். முக்கியமான விஷயமா? என்ன? ஆ, சுஜாக்கு சரியா இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல கல்யாணம் என்று பெரிய இடியை அவன் தலையில் இறக்க இங்கே பல் துலக்கி கொண்டிருந்தவன் இரும தொடங்கிவிட்டான். ஏ, என்ன காலையிலே கலவரம் பண்ற? கலவரம் இல்ல, கல்யாணம். காதலியோட கல்யாணத்தை பார்க்க எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் சொல்லு? பார்க்கணும்னா உடனே வா என்று அவன் போனை அணைத்து விட பதறி போன ருத்ரன் உடனே சுஜாவுக்கு போன் செய்தான். கால் ரிங் ஆகி கட்டானதை தவிர யாரும் போனை எடுக்கவில்லை. அதிலிருந்தே சித்து சொன்னது நிஜம் என்று புரிந்து கொண்டவன் அவசரமாக சித்து சொன்ன மண்டபம் நோக்கி வண்டியை விட்டான். வெறும் லுங்கி மற்றும் பனியன் மட்டும் அணிந்திருந்தவன் இதைவிட வேகமாக அவன் வாழ்க்கையில் வண்டி ஓட்டியிருக்கவே முடியாது. அப்படி ஒரு வேகத்தில் வந்தான்.
காவல் அதிகாரியே விதிமுறைகளை மீறி கொண்டிருந்தான். சார், ஏன் இவ்ளோ வேகமா போறீங்க என்று சக அதிகாரிகள் கத்தினார்கள். அட போடா, வாழ்க்கையே போக போது, உயிராவது மயிராவது என்று பத்தே நிமிடத்தில் அந்த பெரிய மண்டபத்தின் முன்பு வண்டியை நிறுத்தக்கூட இல்லாமல் அப்படியே தொப்பென்று போட்டுவிட்டு உள்ளே ஓடினான் கைலியை மடக்கி கட்டியபடி. அங்கே சொந்த பந்தங்கள் கூடியிருக்க மணமேடையில் கல்யாண கோலத்தில் அமர்ந்திருந்தார்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும். இத்தனை நாளாக சித்து விளையாடி கொண்டிருக்கிறான் என்று சாதாரணமாக நினைத்து விட்டான் ருத்ரன். ஆனால் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவன் விளையாடவில்லை என்பது புரிந்தது. இன்னொரு பக்கம் மகன் கிளம்பி செல்வதைக் கண்டு ரங்கநாயகியும் ஆட்டோ ஒன்றை பிடித்து அங்கு வந்து சேர்ந்திருந்தார். மணக்கோலத்தில் அவளை பார்த்ததும் ருத்ரனுக்கு அப்படி ஒரு கோபம் வந்தது. சுஜி, என்னடி இதெல்லாம்? அவன் தான் என் மேல உள்ள கோவத்துல என்னமோ பண்ணிட்டு இருக்கான். நீயும் என்னடி அவன் சொல்றான்னு வந்து பல்ல இழிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? எதுனாலும் அப்புறம் பேசிக்கலாம் வாடி என்று முன்னே சென்றவனை வழிமறித்து வந்து நின்றான் சித்து. எங்க போற? உன்னை கல்யாணத்தை பார்க்க தான் வர சொன்ன. அத பத்தடி தூரத்திலேயே நின்னு பண்ணலாம், அங்கே நில்லு என்று ருத்ரன் மீது கை வைத்து தடுத்தான் சித்து. வேணா சித்து, என் மேல கோவத்துல இருக்கேன்னு புரியுது. அதுக்கு என்ன பழிவாங்கு, ஆனா எங்க வாழ்க்கைய பழிவாங்க நினைக்காத. நான் சுஜியை எவ்ளோ லவ் பண்ணேன்னு உனக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் தெரியும். அவ என்னமோ குழந்தை மாதிரி நீ சொன்னதுக்கு தலையாட்டிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா. இது வேணாம், நம்ம பொறுமையா பேசிக்கலாம் என்று இருக்கப்பட்ட பொறுமையுடன் சொன்னவன் முன்னே செல்ல பார்த்தான். ஆனால் சித்துவை தாண்டி அவனால் முன்னே செல்ல முடியவில்லை. ஏ சுஜி, இங்க பாருடி, மரியாதையா எழுந்து வா, என்ன மிருகம் ஆக்கிராத என்று கெஞ்சலில் துவங்கி கோபத்தில் முடித்தவனுக்கு எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. இரண்டு நாள் முன்பு கூட தன்னை காதல் பார்வை பார்த்தவள் இப்பொழுது இன்னொருத்தன் அருகே கல்யாணத்துக்கு ரெடியாகி அமர்ந்து இருக்கிறாள். அவனால் இதை எப்படி புரிந்து கொள்வதென்றே தெரியவில்லை. அவன் இவ்வளவு பேசிக் கொண்டிருக்க சுஜியோ அசையாமல் தலையை குனிந்தபடி அமர்ந்திருந்தாள். சுஜி வேணாண்டி, நான் சொல்றத கேளுடி. இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா அவனையும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேண்டி. சொல்றத கேளு சுஜி. ஏ சித்து, இங்க பாரு, அவதான் சின்ன பொண்ணு, புரியாம பண்றா. பிளீஸ் இதை யூஸ் பண்ணிக்காத. அவளை நான் எவ்ளோ லவ் பண்றேன் தெரியுமா? நான் மட்டும் இல்ல, அவளும் என்ன ரொம்ப லவ் பண்றா. சில விஷயத்த வெளியே சொல்லக்கூட முடியாது, புரிஞ்சுக்கோ. அவளை கீழே இறங்கி வர சொல்லு. என் மேல கோவம் இருந்தா என்ன அடி, என்ன கொல்லு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனா என் சுஜியை விட்டுரு என்று பைத்தியக்காரனை போல் புலம்பிக் கொண்டிருந்தான். ஆனால் சித்துவோ இதழில் தவழ்ந்த புன்னகையுடன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நான் பட்ட கஷ்டத்தை நீயும் அனுபவிக்கணும், அதுக்கு ஒரே வழி இதுதான் என்று ஐயரை பார்த்து கண்காட்டினான் சித்து.
ஆ, கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று அவர் தாலியை எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடுக்க அவனோ மணப்பெண் நோக்கி தாலியை எடுத்து சென்றான். டேய் சாம்பு மவனே, நீ மட்டும் அவ கழுத்துல தாலிய கட்டுனன்னு வெய்யி, இதாண்டா உனக்கு லாஸ்ட் நாளு. இருக்க மொத்த கேஸையும் உன் மேல போட்டு நீ சாகுற வரைக்கும் வெளியே வர விடாம பண்ணிருவேன். உன்னை ரோட்ல ஓட விட்டு சுடுவேன். கஞ்சா கடத்தினன்னு போட்டு தள்ளிடுவேண்டா என்று வெறி பிடித்தவனை போல் மிரட்டியவன் ஓடவும் முடியவில்லை. அவனை இரண்டு பேர் பிடித்திருக்க அவன் கண்முன்னே கல்யாணம் நடந்து முடிந்தது. அவ்வளவுதான். அடுத்த நொடி அவன் கண்களிலிருந்து கண்ணீர் எட்டி பார்க்க தொப்பென்று அந்த இடத்திலே உயிரிருந்தும் ஜடம் போல் கீழே விழுந்தான் ருத்ரன். அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. உருகி உருகி காதலித்த பெண்ணுக்கு இன்னொருவன் தாலி கட்டுவதை பார்ப்பதெல்லாம் கொடுமையானது. அதுவும் அவன் முதல் காதல் அது. அதனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவனால். இதோ அவனிடமிருந்து எதை சித்து எதிர்பார்த்தானோ இப்பொழுது அது அவனுக்கு கிடைத்து விட்டது. ருத்ரனின் கண்களிலிருந்து கண்ணீர் ஊற்றெடுத்தது. கலங்கிய கண்களுடன் அன்னையை திரும்பி பார்த்தவன் அவர் கால்களை பற்றினான். அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிச்சு. என் காதல் போச்சு, என் காதல் செத்து போச்சு, என் சுஜி போயிட்டா என்று அவர் காலடியில் விழுந்து கதறி அழுதவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் சித்து. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் அவன் கதறுவான். இதேபோல் அவன் மனம் அன்னையின் பாசத்துக்கு ஏங்கும். ஆனால் அவனுக்கு அது கிடைக்கவில்லை. அந்த கோபம்தான் சித்துவை இந்த அளவுக்கு இறங்க வைத்தது. எத்தனை பெரிய நல்லவனாக இருந்தாலும் நிச்சயம் அவனுக்குள் ஒரு வன்மம் இருக்கும், ஒரு பழிவாங்கும் கோபம் இருக்கும். அவர்கள் என்ன செய்த போதும் என்றாவது ஒரு நாள் அது வெளிப்படும். சிவந்த கண்களில் ரௌத்திரம் பொங்க எழுந்து நின்ற ருத்ரன் வேகமாக வந்து சித்துவின் சட்டையை பிடித்தான். உனக்கு என்னடா வேணும்? நான் அழுகணும், கதறி அழுகணும், அவ்வளவுதானே? இதோ அழுகிறேன் பாரு, போதுமா? இந்த கண்ணீர் போதுமா? இந்த கதறல் போதுமா? சொல்லுடா, இது போதுமா என்று கோபத்தில் துவங்கி விரக்தியில் முடித்தான். என் மேல உனக்கு என்ன கோபம் இருந்தாலும் அதை என்கிட்ட காட்டியிருக்கலாமே. ஆனா அநியாயமா என் காதல பழி வாங்கிட்டியே. இதுக்கெல்லாம் காரணமான ஒருத்தனையும் சும்மா விட மாட்டேன்டா என்று கோபத்தில் அவன் பின்னே சொருவி வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து சித்துவின் நெற்றியில் வைத்தான் சட்டென. அங்கிருந்த அத்தனை பேரும் பதறி இரண்டடி பின்னால் நகர்ந்தார்கள். பெற்றவள் இந்த காட்சியை கண்டு துடித்து போனாள். ருத்ரா, என்ன காரியம் பண்ற? துப்பாக்கியை கீழே போடுப்பா, அவர் பதறி போய் சொன்னார்.
முடியாதுமா, இவன் என்கிட்ட இருந்து எதை எடுத்திருந்தாலும் எனக்கு வலிச்சிருக்காது. ஆனா இவ என் காதலை எடுத்துட்டான். நான் உயிருக்கு உயிரா நேசிச்ச காதலை எடுத்துட்டான். இவனை விடமாட்டேன் என்று துப்பாக்கியை அவன் நெற்றியில் வைத்து அழுத்தம் கொடுத்தான். இந்த இடத்தில் சித்து பதறி போயிருக்க வேண்டும். ஆனால் அவன் முகத்தில் துளியும் பயமில்லை. உன்னை கொல்றதுக்கு முன்னாடி நான் இவ்ளோ சொல்லியும் கேட்காம என் சுஜி கழுத்துல தாலி கட்டினான் பாரு, அவனை போடுறேன் என்று வெறி பிடித்தவனை போல் அந்த மணமேடை நோக்கி தாவி சென்றவன் மணமகன் வாயிலே துப்பாக்கியை சொருவினான். உனக்கு எவ்ளோ தைரியம் இருந்தா என் காதலி கழுத்துல தாலி கட்டுவ? அவ விதவை ஆனாலும் பரவாயில்ல, நான் வாழ்க்கை கொடுக்கறேன். ஆனா நீ உயிரோட இருக்க கூடாது, சாவுடா என்று அந்த துப்பாக்கியை அழுத்த போகும் முன் அவன் பயத்தில் கத்தினான். ஐயோ, என்ன கொன்னுறாதீங்க, இதெல்லாம் வெறும் டூப்பு என்று கத்தினான் அவன். கோபத்தின் உச்சியில் இருந்த ருத்ரனுக்கு முதலில் அது சரிவர காதில் விழவில்லை. என்னது டுபுக்கா? என்னையவே டுபுக்குன்னு சொல்றியா? செத்தடா நீ என துப்பாக்கியை இன்னும் அவன் வாய்க்குள் திணித்தான் கோபமுடன். ஐயோ சார், அது டுபுக்கு இல்ல, டூப்பு. நீங்க துப்பாக்கிய புட்டு மாதிரி உள்ள திணிக்கவும் உங்களுக்கு தப்பா கேட்டுருச்சு. நாங்க சினிமா டூப்பு கம்பெனில இருந்து நடிக்கிற டூப்பு ஆக்டர் சார் என்று அவன் வாய்க்குள் திணிக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை கண்டு பயத்தில் உளறினான். இப்பொழுது ருத்ரனுக்கு கொஞ்சம் தெளிவாக கேட்டது. அதனால் துப்பாக்கியை பின்னோக்கி எடுத்தவன் அவர்களை வினோதமாக பார்த்தான். டூப்பா? ஆமா சார், நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கோபாலு சார். இதோ பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறது உங்க சுஜி இல்ல, சுரேஷ் என்றான் அவன் ஒரு மூலையில் ஒன்றியபடி. ருத்ரன் குழப்பத்துடன் திரும்பி பார்த்தவன் இப்பொழுதுதான் அவளை உற்று பார்த்தான். உண்மைதான், அது அவள் இல்லை, அவன்தான். அவனே பயத்தில் தலையில் இருந்த விக்கையும் முகத்தில் இருந்த மாஸ்கையும் கழட்டி விட்டான். என்னமோ சினிமா டூப்பு போடணும்னு சொல்லிதான் சார் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா நீங்க என்னன்னா நெஜ துப்பாக்கியை எடுத்து வாயில சொருவுறீங்க. நான் என் ஆத்தாவுக்கு ஒத்த புள்ள சார். அதுவும் என்ன தவம் இருந்து பார்த்தாங்களாம். என்னைய பொட்டுன்னு போட்டுறாதீங்க சார் என்று மாப்பிள்ளையானவன் கலவரமாய் கெஞ்சும் சமயம் ஒரு மண்ணும் புரியாமல் நெற்றியை பிடித்த ருத்ரன் குழப்பமாய் திரும்பி பார்த்தான். அங்கே அதே கல்யாண கோலத்தில் அழகு பதுமையாக சித்தார்த் முதுகுக்கு பின்னே இருந்து எட்டி பார்த்தாள் சுஜாதா. இவ்வளவு நேரம் முகத்தை டெரராக வைத்திருந்த சித்து கைத்தட்டி சிரித்தான். The great காவல்துறை இப்படி டூப்பு கம்பெனியை பார்த்து ஏமாந்து போயிட்டார். நாளைக்கு தலைப்பு செய்தி இதுவாதான் இருக்க போகுது. என்ன அப்படி பாக்குற? எல்லாமே நடிப்பு, உன்னை ஏமாத்ததான். நான் கூட அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்து போக மாட்டியேன்னு நினைச்சேன். ஆனா நீ இவ்ளோ கேன பயலா?
ருத்ரன் சித்துவை முறைத்து பார்த்தான். உன்னோட காதல உன்கிட்ட இருந்து பறிச்சிட்டோன்னு தெரியும் போதே எல்லாரையும் கொல்ற வெறி வருதுல்ல உனக்கு. அப்போ இத்தனை வருஷம் என் சொந்தத்தை எனக்கே எனக்கா இருந்த என் அம் என்று சொல்ல வந்தவன் அதை விழுங்கி கொண்டான். என்கிட்ட இருந்து பறிச்சிருக்க நீ, அப்ப எனக்கு எவ்ளோ கோபம் வரும். புரியுது, உன் மேல தப்பே இல்லைனாலும் காயப்பட்டவன் தான், அதனால வலி எனக்கு அதிகம். அதுக்கு உன்னை அழுக வைக்கணும்னு தான் நினைச்சனே தவிர அடுத்தவங்களை காலம் முழுக்க வேதனைப்படுத்தக்கூடிய கேவலமானவன் நான் இல்ல. சுஜி என் கூட பிறக்கலனாலும் என் தங்கச்சி மாதிரி தான். அவளை என்னால காயப்படுத்த முடியாது. அவ காதல என்னால கொல்லவும் முடியாது. எப்போ அத்தனை பேரு முன்னாடி கோர்ட்ல வச்சு அவ உனக்காக பேசினாலோ அந்த நிமிஷமே எனக்கு புரிஞ்சு போச்சு அவ உன்னை விரும்புறான்னு. அப்பவே முடிவு பண்ணிட்டேன் அவளை உன் கூட சேர்த்து வைக்கணும்னு. ஆனா அதுக்கு முன்னாடி உன்னை கொஞ்சம் கதற வைக்கணும்னு நினைச்சேன். அதை இப்போ பண்ணிட்டேன். இந்த கல்யாண ஏற்பாடு கூட உங்களுக்காக தான் என்று அத்தனையையும் தெளிவாக எடுத்து சொன்ன சித்து சுஜாதாவை போ என்று கண்காட்டினான். இவ்வளவு நேரம் ஒளிந்திருந்த சுஜாதா தயக்கமாக ருத்ரனை நோக்கி நடந்தாள். என்ன மன்னிச்சிருங்க, சித்து நான் என்கிட்ட கேட்டதாலதான் நானும் இதுக்கு நடிக்க வேண்டியதா போச்சு. மத்தபடி உங்களை காயப்படுத்தணும்னு நினைக்கல என்று மெல்ல அவன் கைகளை தொடப்போனாள். ஆனால் ருத்ரனோ கோபமாக கைகளை பின்னோக்கி எடுத்துக்கொண்டான். உங்க எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி தெரியுது? உனக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்ட நொடி நான் எவ்ளோ துடிச்சு போனேன்னு தெரியுமா? எவ்ளோ வலிச்சது தெரியுமா? எவ்ளோ ஸ்பீடா வந்தேன்னு தெரியுமா? எனக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்னடி பண்ணுவ? நீயும் அவன் கூட சேர்ந்து நடிச்சல்ல, அப்ப அவன் சொல்றவனையே கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு. முடிஞ்சா உன் புள்ளைக்கு என் பேரவை, உனக்கும் எனக்கும் இருக்க லவ் இந்த நிமிஷத்தோட கட்டுடி என்று மூக்கு புடைக்க பேசியவன் கைலியை ஏற்றி கட்டியபடி மேலிருந்து கீழாக தாவி குதித்து சித்து முன் நின்றான். நீ நினைச்சத பண்ணிட்டல்ல, அவளுக்கு யாரு கூட வேணாலும் கல்யாணம் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, நான் இந்த நிமிஷம் அவளை காதல் ரத்து பண்ணிட்டேன் என்று வீம்புடன் சொன்னவன் அதே வீம்புடன் கிளம்பி சென்றான் அந்த மண்டபத்திலிருந்து. சுஜா தவிப்புடன் ருத்ரனை பார்த்தாள். அவன் கிடக்கறான் டோமரு, நைட்டே மெசேஜ் பண்ணுவான் பாரு, நீதான் என் லவ்வர்னு என சகோதரனை பற்றி சரியாக கணித்து வைத்திருந்தான் சித்தார்த். ரங்கநாயகி ஒரு ஓரத்தில் ஏக்கம் நிறைந்த பார்வையுடன் மகனை பார்த்தார். அத்தனை பேரையும் மன்னிப்பவன் தன்னை மன்னிக்க மாட்டானா என்று அவர் மனம் தவித்தது. ஆனால் அந்த கல் நெஞ்சக்காரன் மறந்தும் ஒரு கடைக்கண் பார்வை கூட அவர் பக்கம் பார்க்கவில்லை.
போகும் பொழுது தன் அன்னையின் கரத்தையும் பிடித்து இழுத்து சென்றான் ருத்ரன். அவர் மகனை ஏக்கமாக பார்த்தபடியே அங்கிருந்து நடந்தார். நமக்கு யாரும் வேணாமா, உனக்கு நான், எனக்கு நீ என்று வசனம் வேறு பேசினான் ருத்ரன். வெண்ணிலா ஒரு பெருமூச்சுடன் சித்துவின் கரத்துடன் தன் கரத்தை கோர்த்தாள். மண்டபமும் மணப்பந்தலும் ஃப்ரீயாதான் இருக்கு, வேணும்னா சொல்லு, நம்ம ஒரு கல்யாணத்தை போட்டுருவோம் என்று இடையாளை கண்டு கடைக்கண்ணில் சைகை காட்டினான் காதலுடன். அவளுக்குள் இன்பமாய் ஒரு தென்றல் வீசிய போதும் வெளியே வீராப்பாக முகத்தை திருப்பிக் கொண்டவள் பொறுக்கி என்று முணுமுணுத்து கொண்டாள். பாவம் சுஜிதான் ருத்ரனை கஷ்டப்படுத்தி விட்டோமோ என்று வருத்தமாக அந்த வாசலை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் திரும்பி வருவான் என்று தோன்றிய போதும் அவளுக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. எல்லாம் சுமூகமாக நகர்ந்தால் கதையில் என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? அதுபோலவே அவர்களின் இன்பத்தை கெடுக்கவே ஒரு செய்தி அந்த டிவி நியூஸில் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. யதார்த்தமாக திரும்பிய வெண்ணிலாவின் கண்கள் அங்கே ஓடிய செய்தியைக் கண்டு அவள் கண்கள் இரண்டும் கலங்கி போனது. அவள் இதயம் படபடவென்று துடித்து கொண்டது. நடுங்கிய கரத்துடன் சித்துவின் கரத்திலிருந்து தன் கரத்தை எடுத்து கொண்டவள் துடித்த இதழ்களுடன் அப்பா என்றாள் அதிர்ச்சி விலகாமல். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. வெண்ணிலாவின் தந்தை சொக்கலிங்கத்துக்கு ஹைவேயில் வந்த லாரி அடித்து ஆக்சிடென்ட் ஆகிவிட்டதாக வந்த நியூஸை கண்டு வெண்ணிலாவின் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. முதலில் சித்துவும் அதிர்ச்சியானான் தான். ஆனால் இதில் எதுவோ வில்லங்கம் இருப்பதாய் அவனுக்கு தோன்றியது. சித்து, என் அப்பா என் அப்பாவுக்கு என்னமோ ஆயிடுச்சு, நான் உடனே அவரை பார்க்கணும் என்று அவன் கைகளை பிடித்து அந்த நியூஸை பார்த்தபடி கண்ணீர் விட்டாள். நிலா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளு. எனக்கு புரியுது உன்னோட மனநிலை எப்படி இருக்கும்னு. ஆனா இது உண்மை இல்லைன்னு தோணுது. இதெல்லாம் அந்த விருமாண்டியோட பிளானா இருக்கும்னு தோணுதுடி. என் அப்பா அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இப்ப வந்து இதெல்லாம் நடிப்புன்னு சொல்ற. மத்தவங்க உணர்வுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டியா சித்து? என் அப்பா தான் என் உசுரு. அவருக்கு ஏதாவது ஆனா நானும் செத்துருவேன். ஒத்த ஆளா இருந்து என் மேல பாசத்தை கொட்டி வளர்த்தவருடா அவரு. இன்னைக்கு அவரை இந்த நிலைமையில பாத்துட்டு என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? நீ மட்டும் இப்ப அவரை பார்க்க கூட்டிட்டு போகலனா இந்த நிமிஷமே கழுத்தை அறுத்துட்டு செத்துருவேன் என்று அங்கிருந்த கத்தியை எடுத்து கழுத்தில் வைத்தாள் நொடியில். முட்டாள் மாதிரி பண்ணாத நிலா, கத்தி ஷார்ப்பா இருக்குடி, கை தவறி பற்ற போகுது, முதல்ல கத்தியை எடு என்று பதறினான் சித்து. அப்படின்னா நீ என்னை கூட்டிட்டு போடா, நான் என் அப்பாவை பார்க்கணும்.
உன்னை கெஞ்சி கேக்குறேன் ப்ளீஸ் என்று கதறினாள். சித்துவுக்கு தெளிவாக புரிந்தது அவர்களை பிடிக்க இது ஒரு டிராப் என்று. ஆனால் அவள் கண்ணீர் விட்டு அழும்போது அவனால் எதுவும் பண்ண முடியவில்லை. டேய், ஒருவேளை அவன் அவளை கடத்தி வச்சிருந்தா அவங்க வர்ற வாய்ப்பு குறைவு. அப்படி இல்ல இவ சம்மதிச்சுதான் அவன் கூட இருந்தா இந்த நியூஸ் பார்த்து பறந்து வருவா பாரு. அப்ப மேல அம்புட்டு பாசம் அவளுக்கு. வரட்டும் வரட்டும், என்ன ஆனாலும் இன்னைக்கு அவங்க தப்பிக்க கூடாது. அவனை போட்டுட்டு அவளை தூக்குங்கடா. தக்காளி என்னையவே போட்டு பார்த்துட்டான் அவன். அவனுக்கு மரண பயத்தை காட்டணும் என்று வன்மத்துடன் காத்திருந்தான் விருமாண்டியும் அவன் ஆட்களும். அந்த ஐசியூ வார்டில் இருந்தார் சொக்கலிங்கம். ஆக்சிடென்ட் நடந்தது உண்மை, லிங்கத்துக்கு அடிபட்டதும் உண்மை. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் பெரிய காயமில்லை அவருக்கு. லாரியை விட்டு அவரை அடித்து தூக்க சொன்னதே விருமாண்டிதான். அண்ணா, என்னதான் இருந்தாலும் அவர் உங்க வருங்கால மாமனாரு. அவரை நீங்களே லாரி வச்சு ஆக்சிடென்ட் பண்ண வச்சது தப்பில்லையா அண்ணா? உடனிருந்த அடியாள் ஒருத்தன் தயக்கமாக கேட்டான். வருங்காலமே இருக்குமான்னு டவுட்டா இருக்கு. இதுல என்னடா வருங்கால மாமனாரு? என்னை எவனாவது ஏமாத்துனாலோ இல்ல எனக்கு விபூதி அடிக்க பாக்குறான்னு தெரிஞ்சாலோ அடுத்த நிமிஷம் அவ பெத்த தாயா இருந்தாலும் கொன்னு போட தயங்க மாட்டான் இந்த விருமாண்டி. இவன் யாருடா எனக்கு என வில்லத்தனமாய் சிரித்து கொண்டவன் உண்மையில் ஒரு கேவலமான ஜந்து போலதான் தெரிந்தான் அவர்களுக்கு. அவன் ஆட்கள் மூலமாக சொக்கலிங்கத்தை எந்த ஹாஸ்பிட்டலில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டான் சித்து. அந்த ஹாஸ்பிட்டல் முன்பு வந்து நின்றது சித்துவின் உயர்தர கார். வெண்ணிலா அழுது வீங்கிய முகத்துடன் அவசரமாக இறங்கி ஓடினாள். சித்து அவன் ஆட்களுக்கு கண்களை காட்டிய வண்ணம் அவனும் அவள் பின் வேக எட்டுடன் நடந்து சென்றான். விருமாண்டியின் ஆள் ஒருத்தன் அவசரமாக ஓடி வந்து விருமாண்டியிடம் விஷயத்தை சொன்னான். அப்போ நான் நினைச்ச மாதிரி அவன் கடத்தல, இந்த ஓடுகாலி தான் அவன் கூட ஓடி போயிருக்கா, இவள சும்மா விடக்கூடாது இன்னைக்கு என பல்லை கடித்து கோபத்தை கட்டுப்படுத்திய விருமாண்டி அவர்கள் வரவிற்காக காத்திருந்தான் வெளியே. முன்பை விட இப்பொழுது கொஞ்சம் மெருகேறியிருந்தாள் வெண்ணிலா. எல்லாம் சித்துவின் கவனிப்புதான். அந்த காட்டன் சேலையில் அழகு பதுமையாக அழுது கொண்டே ஓடி வந்த வெண்ணிலாவை பல மாதங்கள் கழித்து பார்த்த போதும் அத்தனை கலவரத்துக்கு நடுவே அந்த காம கொடூரனின் கண்கள் அவளை வெட்கம் இல்லாமல் ரசித்தது என்று சொல்வதை விட வேட்டையாடியது என்றுதான் சொல்ல வேண்டும். சும்மா சொல்லக்கூடாது, நல்லாதான் இருக்கா, ரவா லட்டு மாதிரி. மொத்தமா எனக்கு தான். இங்க நான் அவளுக்காக வெறி பிடிச்சவன் மாதிரி காத்திருந்தா இவன் கூட ஓடி போய் குடும்பம் நடத்தவாளா இந்த ஓடுகாலி நாயி என்று அவன் கண்களில் அனல் கக்கிய சமயம் அங்கே கம்பீரமாய் நடந்து வந்த சித்துவை கண்டு அவன் கண்கள் கோபத்தை உமிழ்ந்தது. ஆனாலும் கூட இன்னும் அவன் காலில் சித்து கொடுத்த காயம் இருக்கத்தான் செய்தது. அந்த ஐசியூ வார்டு உள்ளே செல்லும் முன் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த விருமாண்டியை கண்டு சித்துவின் இதழ் விரிந்தது.
அப்புறம் பங்காளி, கால் எப்படி இருக்கு? எங்களை தூக்க ஸ்கெட்ச் எல்லாம் கணக்கச்சிதமா பண்ணிட்ட போல. எவ்வளோ வாங்கினாலும் திருந்த மாட்டேங்கிறியே, எப்படி? விருமாண்டி எதுவும் பேசாமல் மௌனமாக சிரித்தான். ஓஹோ, மௌன விரதமா? சரி, நான் போய் என் மாமனாரை பார்த்துட்டு வரேன், நம்ம அப்புறம் பேசலாம் என்று அவன் கன்னம் தட்டிவிட்டு உள்ளே சென்றவன் அங்கு படுக்கையில் சிறு கீறல்களுடன் படுத்திருந்த சொக்கலிங்கத்தை கண்டான். அவனுக்கு தெரியும் அவர்கள் திட்டத்தில் நிச்சயம் அவரும் உறுதுணையாக இருப்பார் என்று. மயக்கத்தில் இருப்பார் போலும். அவர் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டாள் நிலா. பா, உங்க வெண்ணிலா வந்திருக்கேன் பாருங்கப்பா, பிளீஸ் பாருங்கப்பா என்று அவர் ட்ரிப்ஸ் போட்ட கைகளை பிடித்து அழுதவள் தந்தைக்கு பெரிய காயம் இல்லை என்று சந்தோஷம் கொள்வதா, இல்லை இப்படியொரு நிலையில் தந்தையை தவிக்க விட்டு விட்டோமே என்று கவலை கொள்வதா என அவளுக்கு தெரியவில்லை. பாத்தியா என் அப்பாவ, என்னமோ நம்மள பிடிக்க பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்ற, இதுதான் பிளானா? சொல்லுடா, இதுதான் பிளானா என்று அவனிடம் கோபம் கொண்டாள். அவனுக்கு தானே தெரியும் வெளியே எத்தனை ஸ்கெட்ச் போடப்பட்டிருக்கிறது என்று. வெளியே இருந்த விருமாண்டி அவன் ஆட்களுக்கு சைகை காட்டினான், எல்லாம் ரெடியா என்பதை போல். அவர்களும் தயார் என்பதை போல் கண்களை காட்டியதும் அவர்கள் அந்த ஐசியூ வார்டு நோக்கி சென்றார்கள். சித்துவை திட்டிக் கொண்டிருந்த வெண்ணிலா தன் தந்தையை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்த சமயம் உள்ளே வந்தான் விருமாண்டி. விருமாண்டியை பார்த்ததும் எழுந்து நின்றாள் வெண்ணிலா. அவன் பார்வை வெண்ணிலாவை விட்டு சற்றும் விலகவில்லை. வெண்ணிலா, மாமாவை பாத்தியா? இப்படி அவரை விட்டுட்டு போயிட்டியே, உடஞ்சு போயிட்டாரு அவரு. இவரை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே என்று ஆரம்பம் அமர்க்கலமாகத்தான் இருந்தது. ஆனால் அடுத்த நொடி அவன் முகம் அப்படியே மாற பட்டென்று சித்துவின் கரத்தில் கத்தியை வைத்தான் அவன். ஏண்டி, என்ன பார்த்தா சொம்ப மாதிரி தெரியுதா உனக்கு? ஒருத்தனுக்கு பரிசம் போட்டு இன்னொருத்தனுக்கு முந்தி விருப்பியோ? இப்படி ஊர்ல இருக்கிறவனை இழுத்துட்டு வானுதான் உன் அப்பன் வளர்த்து விட்டானா என்று கொச்சை வார்த்தைகள் பேசியவன் அந்த கத்தியில் அழுத்தம் கொடுத்தான். பதறிக்கொண்டு அவன் அருகே ஓடி வந்த வெண்ணிலாவை விருமாண்டியின் ஆட்கள் பிடித்து கொண்டார்கள். வேணாம், அவர் எதுவும் பண்ணிடாதீங்க. ஓஹோ, கடத்திட்டு போனவன் மேல என்ன ஒரு கரிசனம். டேய், எடுங்கடா அந்த தாலிய. முதல்ல இவ கழுத்துல தாலிய கட்டிட்டு அப்புறம் வச்சுக்கிறேன் என்று அந்த தாலியை கையில் வாங்கிய விருமாண்டி அவளை நெருங்கும் சமயம் நொடி பொழுதில் யோசித்த நிலா அங்கிருந்த பூச்சாடியை எடுத்து விருமாண்டி தலையில் அடித்தாள். சித்து வேறு பிளான் வைத்திருந்தான். ஆனால் அவன் கூட நிலா அடிப்பாள் என்று நினைக்காதவன் சற்று அதிர்ச்சியுடன் தான் அவளை பார்த்தான். என்னடி அடிச்சிட்ட? அதிர்ச்சியுடன் கேட்டான். அப்புறம் அவன் தாலி கட்டுவான்னு கழுத்தை காட்ட சொல்றியா? வாடா என்று உல்டாவாக சித்துவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓடினாள் நிலா. அடியே, முறைப்படி நான் தாண்டி உன் கையை பிடிச்சு இழுத்துட்டு போகணும், இங்க எல்லாமே உல்டாவா இருக்கே சிரிப்புடன் அவள் பின் ஓடியவன் சந்தடி கேப்பில் அவர்களை துரத்தி வந்தவர்களை நாலு மிதி மிதிக்கவும் தவறவில்லை. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நடுவே அத்தனை பேரும் வேடிக்கை பார்க்க சித்துவின் கையை பிடித்து இன்னொரு கையால் அவள் சேலையை தூக்கி பிடித்து கொண்டு ஓடினாள். ஏற்கனவே சித்து ஆட்களை இறக்கி வைத்திருந்தான். அதனால் அவர்களுக்கு யாரும் இடையூறாக வரவில்லை என்பதை விட சித்துவின் ஆட்கள் அவர்களை கவனித்துக் கொண்டார்கள். ஒரு இடத்திலும் நிற்காமல் மூச்சு வாங்க அந்த கார் அருகே வந்து நின்றவள் அவசரமாக வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாள். உண்மையாதான் சொல்றியாடி? அப்புறம் கொஞ்ச தூரம் போனதும் ஏண்டா என் அப்பாவை விட்டு கூட்டிட்டு வந்துட்டேன்னு அடிக்க கூடாது. டி மூடிக்கிட்டு வண்டியை எடுடா என்றவள் சற்று மிரட்சியுடன் யாரேனும் வருகிறார்களா என்று பார்த்து கொண்டாள். ஏன் உன் மாமா விருமாண்டியை பார்த்ததும் பயந்துட்டியோ? வண்டியை எடுக்காமல் நக்கல் செய்தான் அந்த சதிகாரன். டேய், இப்ப மட்டும் நீ வண்டியை எடுக்கலான்னு வையி சொருவிடுவேன், எடுடா வண்டிய என்று கத்தியை எடுத்து சித்துவின் கழுத்தில் வைத்தவள் உண்மையில் கொஞ்சம் மிரண்டுதான் விட்டாள். இதற்கு மேல் அவளை சோதிக்க விரும்பாத சித்து காரை எடுத்தான். கார் பல கிலோமீட்டர் தாண்டி மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் நிலாவுக்கு கொஞ்சம் நிம்மதி வந்தது. என் மேல அவ்ளோ லவ்வாடி? பிடிச்ச கைய விடவே இல்ல. மனசுல இவ்ளோ காதல் வச்சுக்கிட்டு வெளிய கமுகமா இருக்க பாரு கள்ளி என்று அவள் கன்னத்தை கிள்ளினான். உம் அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்ல. இன்னும் கொஞ்சம் இருந்தா அவன் என் கழுத்துல தாலி கட்டியிருப்பான், அதுதான் என இவர்கள் இருவரும் மிதமான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த சமயம் இவர்கள் சென்ற காரை சரமாரியாக அடித்து தூக்கியது ஒரு தண்ணி லாரி ஒன்று.